புது கலெக்ஷனாக இருக்குது, நல்லா இருக்குது.
ப்ரைஸ் அஃபோர்டபுளாக தான் இருக்குது இங்கே.
கஸ்டமர் சர்வீஸ்லாம் நல்லா இருக்குங்க. எல்லாமே பிடிச்சிருக்கு எனக்கு.
Velavan Stores, Usman Road, TNagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
நீங்க உங்க ஆர்ப்பாட்டத்தை பத்தி, நீங்க உங்களோட கோரிக்கையை பத்தி.
இன்றைக்கி 12/12/2025 இன்றைக்கி சென்னை மாநகரத்துக்கு நாங்கள் போராட்டத்துக்கு வந்திருக்கோம். எதுக்கு போராட்டத்துக்கு வந்திருக்கோன்னா, எங்கள் நியாய விலைக் கடை பணியாளர் சங்கத்தில் நாங்கள் விற்பனையாளர்களுக்கு இழைக்கப்படுகின்ற அநீதிகள் என்னென்ன, நாங்கள் வந்து சிரமத்துக்கு உள்ளாகிறோம், அதனால் மக்களுக்கும் எங்களுக்கும் என்ன பிரச்சனைகள் உண்டாகுது, அதனால் அரசாங்கம் எங்களுக்கு என்ன செய்யணும் அதுக்குன்ற கோரிக்கையை நிறைவேற்ற வலியுறுத்தி நாங்கள் 15 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி நாங்கள் இன்றைக்கி ஆர்ப்பாட்டத்துக்கு வந்திருந்தோம். முக்கியமான அம்சம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எங்களுக்கு வந்து தனித்துறை மெயின் ரீசன் தனித்துறை வேணும். அடுத்தது வந்து ஊதிய உயர்வு, இது மெயினாக வேணும். அடுத்தது பொருட்களை வந்து பொட்டலமாக வழங்கினா எங்களுக்கும் நல்லாயிருக்கும், மக்களுக்கும் நல்லாயிருக்கும்.
சிந்தாமல் சிதறாமல் மக்களுக்கு நாங்கள் கொடுப்போம்.
ஏன்னா வந்து இப்பயே இந்த கவர்மெண்ட்டை சொல்லியிருக்காங்க, ஒரு 920 கோடி அளவில் பொருட்கள் வந்து வேஸ்டேஜ் ஆகிருக்குன்னு. அதே பேக்கேஜ் முறையில் கொண்டு வந்தால் எங்களுக்கும் பிரச்சனை கிடையாது, மக்களுக்கும் பிரச்சனை கிடையாது. நாங்கள் மக்களுக்கு சுலபமான முறையில் எடுத்து சென்று கொடுக்குறதுல எங்களுக்கும் சிரமம் இருக்காது, மக்களுக்கும் சிரமம் இருக்காது. இந்த இதில் இதை வலியுறுத்தி நாங்கள் வந்திருக்கோம்.
இப்போ இந்த மாதிரியான போராட்டங்கள் பண்ணும்போது ஒரு அரசியல் கட்சி தலைவர் உங்களுக்கு ஆதரவு தெரிவிச்சா நல்லா இருக்கும்ன்றதுனால சீமான் அவர்கள் நிறைய இடத்துல ஆதரவு தெரிவிக்கிறாங்க. அவங்கள
இப்போ யாருமே எங்களை வந்து பார்க்க மாட்டாங்க.
அவங்கள கூப்பிட்டாங்க, அவங்கள நீங்க அழைப்பு விடுத்தீங்கன்னா அவர் கண்டிப்பா
இது வரைக்கும் எந்த அரசியல் கட்சி தலைவரும் வந்து எங்களுக்கு ஆதரவு கொடுத்ததா எங்களுக்கு தெரியல. ஆதரவு கொடுத்தா எங்களுக்கு நல்லா இருக்கும். அவங்களை சார்ந்து நாங்களும் சில விஷயங்களை சொல்றதுக்கு எங்களுக்கும் நல்லா இருக்கும்.
சீமான் அவர்கள் நிறைய போராட்டங்கள் பண்றாரு. அவருக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருந்தா கண்டிப்பா போராட்டம்
பண்ணிருப்பாரு. ஆனா இப்ப தெரியல.
நீங்க அதை எடுத்து வரீங்க அவர்களுக்கு, ஓகேங்களா? சீமான் சாருக்கு எடுத்து கொண்டு போங்க.
ஆனால் அவருக்கு தெரியாமலாம் இருக்காது, தெரியாலாம் இருக்காது.
தெரியும்,
அதை வந்து அவர் எதுக்கு சொல்றதுக்கு தயங்குறாருன்றது அதை தெரியல.
கண்டிப்பா உங்களுக்கு உண்மையாவே இதுக்கு முன்னாடி ஒரு போராட்டம் போயிருந்தோம். அந்த போராட்டத்துக்கு நாங்க அழைப்பு விட்டுருந்தோம், காணொலி மூலியமா போயிருந்தது. கண்டிப்பா வந்தாரு. அவர் மட்டும் வரல, நிறைய அரசியல் தலைவர்கள் வந்தாங்க. அதனால அவருக்கு ஒரு அழைப்பு
கண்டிப்பா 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 உங்க மூலியமாவும் வாய்ப்பு கிடைச்சதுன்னா நாங்க வந்து அதை பயன்படுத்திக்கிறதுக்கு ரெடியா இருக்கோம்.
நாங்க அழைக்கிறோம்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.